Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே வந்து எப்படி போகுது அப்படிங்கிற விளாக் தான் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வின் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த MOMOS இதெல்லாம் செஞ்சு கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா வேலை இருக்கு. ஏன்னா நம்ம சென்னைக்கு போகிறோம், வளைகாப்புக்கு போகிறோம்ல. ஸோ வந்து அஸ்வினுக்கு வந்து பட்ஜெட் இல்லாதங்காட்டி ஷர்ட்லாம் எடுக்க முடியல. ஸோ இன்னைக்கு போய் அந்த ஷர்ட் எடுத்துட்டு ஸோ சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர போகிறோம்.
இன்றைக்கி வந்து எனக்கு டே காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. ஏன்னா உடம்பு டயர்டு, வலி, அப்புறம் நேற்று பெஞ்ச மழைக்கு வந்த இருமல், காய்ச்சல் இதெல்லாமே. ஆனால் டே எப்படி போக போகுதுன்னு தான் தெரில. எனக்கு தெரிஞ்சு மோமோஸ்னே கொஞ்சம் ஓகே டே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த டே எப்படி போகுதுங்கிறத வந்து என் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு MOMOS அப்படிங்கிறத வந்து நாங்கள் சென்னையில் தான், ஆமாம் சென்னையில் வந்து இந்த அண்ணா நகர் மெட்ரோ இல்லை அண்ணா நகர் மெட்ரோ அந்த ஈஸ்ட் பக்கம், ஆமாம்
தெரியல எங்களுக்கு. அங்கே ஒரு இடத்துல சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு எங்கேயும்
எங்கே போனாலுமே அந்த டேஸ்ட்டு கிடைக்கவே இல்லை. அதை சாப்பிடணுங்கிற ஆசை இருக்குது, நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த டேஸ்ட் கிடைக்கல, அந்த டேஸ்ட் கிடைக்கல அப்படின்னே சொல்லிட்டு இருந்தேன். நேற்று திடீர்னு என்னமோ நினப்பில் வந்து MOMOS வந்து எப்படி சொல்கிறது, சாப்பிடவே வேணாம், இனிமேல் ஜங்க் ஃபுட்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட வேணாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கனவுல MOMOS வந்ததுக்கப்புறம் எச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி எப்படியா சாப்பிட்டே ஆகணும் சாரு, ப்ளீஸ் சாரு அப்படின்னு. சரி இன்னையோட லாஸ்ட் இது மட்டும் தான் சாப்பிட்றேன் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செஞ்சு தரேன்னு மேடமே சொல்லிட்டாங்க. எப்படி செய்ய போறீங்க?
அதை வந்து அதை செய்ய
நிறைய யூடியூப்லாம் வீடியோ பார்த்தோம், அதில் செய்கிறது இதில் செய்கிறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐடியா பண்ணி இதுக்காகவே மேடம் ஒரு ப்ராடக்ட்டை ஒன்று முடிச்சிட்டாங்க.
ஆமாம், இதில் வச்சு வந்து மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு கெட்டலு.
இதில் வச்சா
அதில் வந்து முட்டை வேக வச்சுக்கலாம், கேக் கேக் செஞ்சுக்கலாம், வெஜிடபிள்ஸ் மேகி செஞ்சுக்கலாம், வெஜிடபிள்ஸ் வேக வச்சுக்கலாம், இந்த மாதிரி MOMOS, கொழுக்கட்டை இந்த மாதிரி நிறையா பண்ணிக்கலாம் அதில்.
கேக் செஞ்சுக்கலாம், மேகி செஞ்சுக்கலாம்.
ஸோ அந்த ப்ராடக்ட்டை வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன், வாங்க.
இன்னைக்கு நான் சமைக்கிறதுக்காக அகாராவோட Regency Multi Cook Kettle தான் யூஸ் பண்ண போறேன். இதுதான் மெயின் யூனிட். இந்த ப்ராடக்ட்டுக்கு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அகாரோ இதுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. இந்த கெட்டலுக்கு கிளாஸ் லிட் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் பவுல் கொடுத்துருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டீமிங் பாட் கொடுத்துருக்காங்க, stainless steel grill rack and egg boil ரேக்கும் கொடுத்துருக்காங்க, three sixty degree detachable power base கொடுத்துருக்காங்க. இந்த கெட்டலோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா one point two litre and இதோட பவர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ். இந்த கெட்டலோட இன்னர் சைடு பாத்தீங்கன்னா நல்லா அகலமா ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஈஸியா வாஷ் பண்ணிக்கலாம். அவுட்டர் சைடு பாத்தீங்கன்னா நமக்கு பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் பவர் ஸ்விட்ச். டெம்பரேச்சரை ரெண்டு லெவலா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கெட்டல்ல மினிமம் மேக்ஸிமம் மெஷர்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதை ஹேண்டில் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளான ஹேண்டிலும் இருக்கு. இது லைட் வெயிட்டா தான் இருக்கு. இப்போ இந்த கெட்டல்ல மினிமம் லெவல்ல வாட்டர் எடுத்துட்டு எக் பாயில் தான் பண்ண போறேன். இது மல்டி குக் கெட்டலுங்கிறனால பேச்சுலருக்கும் ஸ்கூல் கிட்ஸுக்கும் ஏன் நமக்கு கூட டிராவல் பண்றப்போ பயங்கர யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் இது. இப்போ எக் வந்து சூப்பரா பாயில் ஆகி வந்துருச்சு. இந்த கெட்டல நம்ம டூ இன் ஒன்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் நூடுல்ஸ் வச்சுட்டு மேல ஸ்டீமர்ல வெஜிடபிள்ஸ் வச்சிருந்தேன். ரெண்டுமே பாத்தீங்கன்னா சூப்பரா குக் ஆகி வந்துருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கெட்டலே கேக்கும் பண்ணி பார்த்தேன், அவ்வளவு சாஃப்டா சூப்பரா வந்துருந்துச்சு. கடைசியா ஸ்டீமர்ல மோமோஸுமே பண்ணி பார்த்தா நல்ல சூப்பரா சாஃப்டா வந்துருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் நான் அமேசான்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ MOMOS வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பாப்போம், அஸ்வின்ட்ட கேட்போம். சார்
ரெடி ஆயிடுச்சா? ரைட்டு.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
அதாவது கடையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃப்ரை பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது நல்லா இருக்கும்.
இது வந்து வேக வைக்கிறது தானே.
ம்
இந்த சாஸில் தொட்டு சாப்பிடு.
தரமாக இருக்கு.
நல்லா இருக்கா? நிஜமா நல்லா இருக்கா?
ம் சொல்லுங்க.
எப்படி?
ம் சூப்பராக டேஸ்ட்டு.
ம்
ரெசிபியெல்லாம் போடுறீங்களா?
ரெசிபிலாம் போடல. ஆ கூட.
அதாவது மேடம் வந்து எப்படின்னா முட்டை செஞ்சாங்க, சாப்பிட்டுட்டேன். மேகி செஞ்சாங்க, அதையும் சாப்பிட்டேன். இப்போ செஞ்சு முடிக்கும்போது இப்போ கடைசி இது கொண்டு வந்துடுறாங்க.
ம்
இது மூணுத்துல அதெல்லாம் எப்போவுமே சாப்பிட்றதில்ல. ஸோ MOMOS வந்து புதுசாக இருக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கு.
எனக்கு போதும், சாப்பிடு.
சாப்பிட்டாச்சா? இது இப்போ ஆமாம், இதுக்கப்புறம் போய் நிறைய வேலை இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது.
அவ்வளோதான், கிளம்புறது தான்.
இப்போ அந்த வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு Dress எடுக்க போகிறோம்.
Dress எடுக்க போகிறோம். என்னோட Dress வந்து ஸ்டிச் பண்ணணும். அது இல்லாமல் இன்னைக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோயில் திருவிழா, அதுக்கு வந்து போகணும்.
ம்
ஸோ எக்கச்சக்கமான வேலை இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்படியே இந்த வேலைலாம் முடிச்சுட்டு வருவோம் பொறுமையாக.
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவோம். அடுத்த விளாக் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னை விளாக் தான் மெயினாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னை கிளம்பு.
சென்னை விலாகு, திருவிழா, இது எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது இந்த தடவை எங்கள் ஊர் திருவிழா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
ம் ஆனால் திருவிழாவை எங்களால் ஃபுல்லாக ரெண்டு நாள் தொடர்ந்து பார்க்க முடியாது, மிஸ் பண்ணிடுவோம்ல.
ஆமாம், ஏழாம் தேதி மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆ எட்டாம் தேதி மட்டும்தானே பார்க்க முடியும். ஏழாம் தேதி இன்னைக்கு ஏழு எட்டு, ஆமாம் ஏழு எட்டு.
ஏழு எட்டு ஏழு எட்டு எட்டாம் தேதி நம்ம ஊருக்கு கிளம்புறோம். காலையிலே கிளம்பிடுவோம்னு எனக்கு தெரிஞ்சு.
அதுதான் ஒரு நாள் தான் திருவிழாவை பார்க்க முடியும், ரெண்டு நாள் பார்க்க முடியாது. ஸோ அதுவும் மிஸ் பண்ணுறோம். சென்னை விழா வெயிட் பண்ணிட்டு சென்னை போயிட்டு ரிட்டர்ன் சீக்கிரம் திரும்பவும் வரணும். ஏன்னா திரும்பவும் நிறைய வேலை இருக்குது திருப்பூரில். ஸோ அதனால் சீக்கிரம் வரணும். இப்போ நம்ம போயிட்டு என்ன பண்ண போறோம்னா, எனக்கு Dress எடுக்க போகிறோம். என்ன கலரு? Maroon colour.
Maroon.
அந்த ட்ரெஸ்ஸை உன்னுடைய ட்ரெஸ் எடுத்துக்கலாமா மேட்சிங்க்கு? பார்த்தாலே தெரியும்ல. ஸோ மேடமோட அந்த மெரூன் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெரூன், அது என்ன சிங்கம் போட்டது, பூ போட்டது, ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த ஷர்ட் எடுத்து தர போகிறாங்களாமா. ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன்.
ஸோ அதை எடுத்துட்டு வரப்போறோம். பார்ப்போம் அது இருக்கான்னு. இல்லைன்னா என்ன கலர் இருக்கோ அதை.
கண்டிப்பாக எந்த கலர் இருக்கும்? அது
பிளாக்ல அந்த மாதிரி பார்த்துருக்கேன், மெரூன்ல அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு பார்த்த மாதிரி இல்லை, பார்த்த மாதிரி இருக்கு.
இருக்கு, பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் கன்ஃபார்ம் இருக்கு.
ஸோ அதனால அதுவும் இல்லாமல் அங்கே ஸ்டாக் இருக்கா என்னன்னு கூட தெரில, போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், அது வேணால் சொல்லலாம். ஸோ எப்போவுமே நம்ம பார்க்க போகிற ஒரே கடை ட்ரெஸ் எடுக்க போகணுன்னா அந்த ஒரு கடை எனக்காக நல்லா இருக்கும் எல்லாமே. ஸோ அங்கே போய் அதை போய் பார்ப்போம். இல்லை அப்படின்னா இருக்கிற ஒரு ஷர்ட் இருக்குல்ல, இதே கலரில் ஒரு ஷர்ட் இருக்குது, அந்த கலர் அந்த ஷர்ட்டை வச்சு மேட்ச் பண்ணிக்கணும். இல்லைனா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கலர் இருந்துச்சுன்னா அதை தூக்கிக்கலாம்.
கோல்டன் கலர் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், இருந்தால் எடுத்துக்கலாம். சரி போகலாமா? போகலாம். அதே மாதிரி நாங்கள் செஞ்ச டிஷ்ஷில் உங்களுக்கு என்ன பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு என்ன பிடிச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா MOMOS நல்லா இருந்துச்சு. நம்ம ட்ரெஸ் எடுக்க எப்போ போகிற கடைக்கு வந்தாச்சு. எதிரில் வந்து எங்கள் லட்சியம் உங்கள் எங்கள் லட்சியம் உங்கள் கையில் மாதிரி சேவை எங்கள் லட்சியம்னு சொல்லிட்டு கடை வந்து சாப்பாடு போடுறாங்க போல, பரவாயில்ல. ஸோ வந்து நமக்கு இந்த ட்ரெஸ் தான் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். எக்ஸல் சைஸ் நமக்கு கரெக்டாக இருக்குமா இல்லை பெருசாக இருக்குமா? பெருசாக இருந்தாலும் ஸ்டிச் பிடிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துலாமா? காஸ்டியூம் கொஞ்சம் தலக்கு பழக்கன்னு இருக்கானுங்க, கையெல்லாம் பாருங்க குல குலன்னு இருக்கானுங்க. என்ன பண்ணுவேன், எடுத்து பிடிச்சிக்கலாமா? ஓகே, இதுதான் அந்த சிங்கமா? சிங்கமா தெரில, வேற ஏதோ வேற ஏதோ.
நல்லா இருக்கு.
ஓகே தான், ஓகே தான், பார்த்துக்கலாம். ஓகே, போய் ஸ்டிச் பிடிப்போம் நெக்ஸ்ட் டைம் இல்லை நமக்கு.
ஸோ நம்ம கரெக்டாக வெளியே போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்கல, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிரும்.
ம் கொடுக்கல, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிரும். இங்கே நம்ம வேற வெளியே கிளம்ப வேண்டிய வேலை வேறு இருந்துச்சா, ஸோ அதனால சுற்றிட்டு வந்துட்டு திரும்பவும் போகணும்.
ஸோ நம்ம இருங்க, அந்த ஷர்ட்டோட டிசைனை வந்து நான் பேக் கேமரால காமிக்கிறேன்.
இந்த டிசைன் வந்து என்ன, இது வந்து சிங்கம் மாதிரி தான் ட்ரை பண்ணோம், பட் சிங்கம் மாதிரி கிடைக்கல. இது ஏதோ
ஆனால் போன தடவை பார்த்தப்ப சிங்கம் மாதிரி கிடச்சிச்சு, ஆனால் நாங்கள் எடுக்கல.
இருந்துச்சு, சிங்கம் மாதிரி நிறைய இருந்துச்சு. நான் இதில் வந்து ஒயிட் ஸ்டோன்லாம் இருந்துச்சு, ஒயிட் மாதிரி அந்த டிசைன் இருந்துச்சு. நான் அதை ஏன் எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாருவோட டாப் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க,
ஃபுல்லாகவே கோல்டன் இதில்.
கோல்டு இதில் மாதிரி இருந்திருக்கும். ஸோ அப்படின்னும் போது நம்ம மட்டும் ஒயிட்டில் போட்டால்
இதுவுமே கொஞ்சம் மிஸ்மேட்ச் தான், ஆனால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது.
கலர் கான்ட்ராஸ்ட் ஒரு சேமாக கிடைக்கல, வேற வேற டிஃப்ரென்ஸில் தான் கிடைக்கும்.
ஓகே பரவாயில்ல, ஆனால் போடும்போது கரெக்டாக தான் இருக்கும்.
தனித்தனியாக பார்த்தா நல்லா தெரிஞ்சிடும், ஒட்டுக்கா பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ?
Eight eighty five five rupees கம்மி பண்ணிக்கிட்டாங்க, எயிட் எயிட்டி.
ஆமாம், எயிட் எயிட்டி. மனசே இல்லை தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது,
ஸோ அங்கே எடுத்தால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டி உண்மையிலே ட்ரெஸ் எல்லாமே அவங்ககிட்ட குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் நான் நிறைய ட்ரெஸ் அங்கே தான் எடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க நிறைய விளாக்ல.
அஸ்வினோட நிறையா காஸ்டியூம் அவனுக்கு பர்த்டேக்கு எடுத்ததாக இருக்கட்டும் சரி, எல்லாமே அந்த கடையில் தான் எடுத்திருக்கோம். ஸோ நல்லாயிருக்கும் குவாலிட்டி.
தாங்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு என்கிட்ட நார்மலாக இப்போ நான் வச்சிருக்க ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு மூணு வருஷம் சராசரியாக ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கிற ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ புதுசாக எடுக்கிற ட்ரெஸ்ஸுமே கண்டிப்பாக மூணு வருஷம் நாலு வருஷம் வரும். மூணு வருஷம் வரலனாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்காவது வரணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன்.
ஸோ வந்து இந்த ஷர்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அந்த டிசைன் என்னாலும் இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ எல்லாமே ரேட் ஏறிடுச்சுல சாரு, நல்லா எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம், இப்போ வந்து நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க இந்த கோல்டு ரேட் பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பவுன் வந்து ரொம்ப கம்மியாக போகுது, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆக போகுது அப்படிங்கிறாங்க. எதுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபானா, இந்த ஜூன் மாசத்துக்குள்ள வந்து நம்மளோட அத்தியாவசிய தேவையான பொருள், இந்த பால், மல்லிகை ஜாமான், நம்ம அன்றாட வாழ்க்கையில் என்னென்ன பொருள் வாங்குறோமோ அது எல்லாமே விலை ரொம்ப அதிகமாயிரும். ஸோ அப்போ வந்து நம்ம கோல்டுக்கு நம்மளோட மைண்டும் போகாது, நம்மகிட்ட காசும் வாங்க வாங்குற அளவுக்கு நம்ம இருக்க மாட்டோம். ஸோ அதனால வந்து மளிகை கடை, நம்ம அத்தியாவசிய பொருள் வாங்குற கடையிலே வந்து இவ்வளோ செலவாகுங்கிறப்ப யாராலுமே நகை வாங்க முடியாதான்.
அதாவது மளிகை கடையிலே இவ்வளோ செலவாயிருச்சு அப்படின்னா எப்படி கோல்டுக்கு போய் வாங்குவோம்?
ஸோ அதனால வந்து நகை ரேட் வந்து ஜூன் மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா சவரன் பண்ணி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா, பண்றேன்னு இல்லை, ஒருவேளை ஆகுமோ அப்படிங்கிறத வந்து நாங்க சொல்லலை,
ஆகும் ஆக வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அவரு தானே
ஆஹா அவருமே சொல்லலை. குத்து மதிப்பா எல்லா குத்து மதிப்பா சொல்லியிருக்காங்க.
குத்து மதிப்பா சொல்லியிருக்காங்க. ஆனா அது வந்து வைரலா போயிட்டு இருக்கு. இப்போ இன்ஸ்டா, யூடியூப் எல்லாமே அதுதான் எடுத்து போட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா சவரனுக்கு முந்தா நேத்து நூறுரூவா கம்மியாச்சு, நேத்து வந்து ஐம்பது ரூபா அதிகமாயிருக்கு ஒரு கிராமுக்கு.
அதிகமா இருக்கு. ஸோ கம்மியாகுது அதிகமாகுது கம்மியாகுது அதிகமாகுது.
ஸோ அதெல்லாம் ஆனா வந்து ஏன்னா என்னோட கெஸ் என்னன்னா கண்டிப்பா கம்மியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு இடத்துல கம்மியாகுதேன்னு சந்தோஷப்படுறதா இல்லைன்னா ஒரு இடத்துல அதிகமாக போகுதேங்கிறத வச்சு கவலைப்படுறதான்னு தெரியல.
ஸோ வந்து ஆனா வந்து நான் வந்து ஒண்ணு வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
தேவை இருக்கவங்க மட்டும் நகை வாங்கிக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
எப்படின்னு பாத்தீங்கன்னா நகை வந்து கிடைக்கும் போதே எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆனா இப்ப நாங்க நகை சீட்டு போட்டிருக்கோம்ல, நாங்க போட்டப்போ கிராம் ஏழாயிரம் ரூபா. இப்ப நாங்க எடுக்கும் போது கண்டிப்பா ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா போட வாய்ப்பு இருக்கு.
ம் ஆஹா இல்லை, எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்கு ரொம்ப கம்மி. ஒருவேளை அதாவது எடுத்து எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறோம், நாங்கள் போடும்போது ஏழாயிரம், இப்போ நகை சீட்டு போடும்போது ஏழாயிரம், ஆனால் இப்போ நாங்கள் நகை எடுக்க போகும்போது ஆறாயிரம் இருந்துச்சுனாலும் எங்களுக்கு லாஸ் தான்.
அப்படின்னா எங்களுக்கு லாஸ் லாஸ் தான். ஆனா ஹையா இருந்துச்சு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் கிராம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு லாபம்.
அப்படி இருந்துச்சுன்னா ப்ராஃபிட்டு.
ஏன்னா நாங்க என்ன எப்ப வந்து நாங்க சீட்டு போடும்போது அந்த கிராம் கணக்கு அன்னைக்கான விலை மட்டும்தான் அதுல வந்து எடுக்க முடியும்.
அன்னைக்கு அன்னைக்கு என்ன ம் ஒருவேளை கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
கம்மியாச்சுன்னா எங்களுக்கு நஷ்டம், அதிகமாச்சுன்னா எங்களுக்கு லாபம். ஸோ வந்து ஆனா வந்து தங்கம் சேர்த்து வைக்கிறது ரொம்பவே நல்லது.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்கல்ல,
அது வந்து நான் இப்பதான் ரியலைஸ் பண்ணோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லாம் தெரியாது தங்கம் சேர்த்து. நாங்க என்னன்னா பொறுமையா இருக்கட்டும் பொறுமையா இருக்கட்டும், நம்ம வீடு கட்டும் போது அவங்க நகை வாங்கி தரேன், வீடு கட்டும் போது நான் அப் அந்த மைண்ட் செட் தான் அஸ்வினுக்கு ஃபுல்லாவே. ஆனா எனக்கு நகை மேல கொஞ்சம் கிரேஸ் அதிகம், எல்லா கேர்ள்ஸ்க்கு இருக்கிறது தான்.
அது எல்லாருக்கும் இருக்கிறது தான்.
ஸோ அதனாலேயே வந்து நகை எடுக்கணும் நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த சீட்டெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு என்னன்னா நகையை பற்றி அவ்வளோவா தெரியாமல் ஸ்டார்டிங்கில் நான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்ற மைண்ட் செட்டில் ஏதோ ஒன்று பண்ணேன். அப்புறம் போக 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 தான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சரி ஓகே இது கரெக்டு, நகைக்கு கரெக்டு, நகை லேண்டெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டி அதில் எடுக்க ஆரம்பித்தோம். நான் எனக்கு நான் என்ன சொன்னேன்னா, இந்த காயினை பற்றி சொல்லி கோல்டு காயின் வாங்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் கோல்டு காயின் வாங்குனீங்க அப்படின்னா அதை வந்து விற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் மட்டும் இல்லை விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதை பார்த்தேன். ஏன் என் காதுக்கு வந்த நியூஸ், எனக்கு தெரிஞ்ச நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோல்டு காயினாக வாங்குனீங்க அப்படின்னா அந்த கோல்டு காயினை வச்சு உங்களால் ஒரு நகை தான் செய்ய முடியுமே தவிர கோல்டு காயினை விற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே அந்த கோல்டு காயினுக்கு பதிலாக அந்த கோல்டு காயினில் சும்மா ஒரு ஓட்டை போட்டு டாலர் மாதிரி டிசைனோ இப்படி வாங்கியிருந்தீங்கன்னா அதை விற்கலாம், அடகு வைக்கலாம், விற்கலாம் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் சொல்லியிருந்தேன்.
அதான் நான் எடுத்து வைக்கிறேன்னா ஜுவல்ஸாக எடுத்து வைக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. ஜுவல்ஸாக நம்ம போட்டுக்கவும் செஞ்சுக்கலாம், நம்ம அது அதே சமயம் நம்ம வைக்கிறோம் அடகு வைக்கிறோம் அப்படின்னாலுமே அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸோ அந்த ஜுவல்ஸில் வந்து டிசைனை கொஞ்சம் கம்மி பண்ணி நார்மலாக அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுற மாதிரி.
நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு ஸ்டோரி வச்சிருந்தேன், அதுக்கு வந்து கோல்டு காயின் சேல் ஆகாதா கொஞ்சம் நல்லா கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இது பிரைவேட் மெசேஜ்ல வந்துருந்துச்சு.
ம் ம் கோல்டு காயினை வச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோல்டு காயினை வச்சு நம்ம விற்க முடியாது. மற்றபடி
செஞ்சு போட்டுக்கலாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ஆமாம், எனக்கும் அப்படி தான் கேள்விப்பட்டேன். பட் நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு கடையில் வேணால் விசாரித்து பாருங்கள்.
ஏதாவது கேட்டு பாருங்க. காயின்ஸ் விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே பெஸ்ட். ஆனா ஜுவல்ஸா எடுக்கிறது பெஸ்ட்.
நாங்களுமே கேட்டு பார்ப்போம் நாங்களுமே கேட்டு பார்ப்போம். ஏன்னா இந்த டீட்டெயில்ஸ் தெரியாமல் நாங்கள் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுறோம்ல. ஸோ அது அது ரொம்ப தப்பு
ஆனா அது வந்து கேள்விப்பட்டோம், கோல்டு காயின் வாங்குறது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
கேள்விப்பட்டோம்.
ஸோ வந்து நாங்க நாலஞ்சு இடத்துல நீங்களும் கேட்டுக்கோங்க.
நாங்களுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல. ஸோ அதனால் நாங்களும் போய் கேட்டு இது கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ ஷர்ட் எல்லாம் முடிஞ்சா சரி.
ஆனா வந்து இந்த தடவை அக்ஷய திருதி அப்ப கண்டிப்பா நான் நகை எடுப்பேன்.
ம் என்னண்ணாங்க கவரிங்க?
இல்ல போன தடவை கவரிங் நகை எடுத்தோம். ஒரு சின்ன ஒரு பொட்டு அல்லக்காதோ மூக்குத்தி அந்த மாதிரியாவது எடுத்து வச்சிடணும் அட்சய திருதிக்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப பெஸ்ட்.
முப்பத்தி வேணாமா?
மூக்குத்தி இல்ல சும்மா ஒரு சின்ன கம்மலோ சின்ன ஒரு இதோ அந்த மாதிரி எடுத்து வைக்கணும்.
ஏதோ மீட்ரு போடுறான்னு தெரிஞ்சு போச்சு.
இல்ல அட்சய திருதி அன்னைக்கு எடுக்கணும். போன தடவை சொன்னேன்ல, எங்க ஃபேமிலி எல்லாரும் எடுத்திருந்தாங்க, நாங்க தான் எடுக்கல.
பேசாம எனக்கு சின்னதா அதான் அதான் பேசாம எனக்கு சின்னதா இது போடுமா, ஸ்டெட்டு போட்டுக்குமா? வாயே வரல பாருங்க. அக்ஷய் திதிக்கு எனக்கு ஸ்டெட்டு போடுவோமானாலே வாயே வரல பாருங்க. விவரம் தானே.
ஏன்னா இந்த கம்மலை இவன் எத்தனை இடத்துல போட்டுக்கான் தெரியுமா, கீழே போட்டுருவான்.
ஏய் விவரம் விவரம் விவரம்.
எனக்கு அதான் நம்பிக்கையே இல்லை. இந்த காதுல போடுறதா தயவு செஞ்சு மறந்துரு. செயின் வாங்கி தரேன் உனக்கு என்னன்னாலும் சரி. இது இந்த செயின் வந்து அவனால நிறைய இடத்துல போட்டு போக முடியல சீரியஸா, அதான் உண்மை.
ஒரு செயின் என்ன விலை வரும்னு எனக்கு தெரியும்ல. இப்ப பவுனு சீட்டு அக்ஷய தேதிக்கு வராதுல்ல.
தெரியுது, இப்ப சீட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அச்சய திருதிக்கு வராது, அதான் சொல்றேன். உனக்கு இப்ப அச்சய திருதி கம்மல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு சின்ன ஒரு இதே மாதிரி ஒரு டாலர் எடுத்துப்பேன், அந்த மாதிரி நான் எடுத்துப்பேன்.
ஏன்னா பொண்ணுங்கெல்லாம் விவரமா தான் இருக்கிறாங்க, பசங்கெல்லாம் முட்டாளா இருக்க வரைக்கும் தெரியுது.
அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் அல்ல காது குத்திக்க போறேன்.
கொஞ்சம் பச்சையா எனக்கு குத்திக்க, அல்ல காது குத்திக்க, என்னமோ குத்திக்க, எனக்கு காது குத்தாத, ஆல்ரெடி போட்டிருக்கேன் நான். சரி ஓகே.
பாப்பா சின்னதா என்ன கிடைக்குது அவனுக்கு கம்மல், நான் அவன் கம்மல் தொலைச்சிருவான், அந்த ஒரு மைண்ட் செட் தான்.
ம்
ஏன்னா குளிக்கும் போது கீழே விழுந்துரும், நான் போய் தேடிட்டு கிடப்பேன். அப்புறம் ஒவ்வொரு இடத்துலயும் போற இடத்துல தூங்கி எழுந்துச்சு அந்த கம்மலை விட்டுட்டு வந்துருவான். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதனால கம்மல் வாங்கி கொடுக்க பயப்படுறேன். ரிங்கு இந்த மாதிரி கூட எடுத்துக்கோ சார். ரிங்குன்னா அந்த நார்மல் ரிங்லாம் போட மாட்டாரு. அப்படியே இந்த சிங்கம் வச்சது, புலி வச்சது, வெள்ளியிலேயே ரிங்கு போடலை. அப்புறம் நான் வந்து அந்த சிங்கம் புலியா இந்த சிங்கம் வச்சது பெருசா அது வாங்கி கொடுத்தேன்.
அதாவது இப்போ நான் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண வைக்கணும்னா காப்புமே பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ குண்டாகிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ குண்டாகிறனால அந்த இடம்லாம் டைட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஒரு வெள்ளி ரிங்கு போட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப வருஷமாக போட்டிருக்கேன். இந்த வெள்ளி ரிங்கை வந்து கழட்ட முடியாமல் இப்போ அப்படியே லாக் ஆகி நிற்கிறேன். ஸோ அதனால் இப்போ பெருசாக எந்த ஒரு மோதிரமும் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு இந்த காப்பு மட்டும் போட்டுருக்கேன். இதுவுமே கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு அப்படின்னா இதையுமே தூக்கி போட்டு
இப்போ கம் இது மோதிரம் அவனோட பார்த்துருப்பீங்க, போன தடவை வாங்கி கொடு. அதுவுமே சிங்கம், தங்கத்துலனாலும் சிங்கம் தான் போடுவார் சார். ஸோ கண்டிப்பா அது ஒரு பவுன் மேல வரும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லை வாங்கி கொடுக்குற அளவுக்கு.
எனக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டும் இல்லை. கேட்டானா இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட சொல்லி எனக்கு இதான் வேணும்.
ஒரு தடவை நகைக்கடை ப்ரொமோஷனும் போயிருந்தோம். ஒரு அஞ்சு பவுன்ல காப்பு போட்டிருந்தாங்க.
உம்மா இந்த அருணாச்சல படம், அதான் அருணாச்சல படம் ரஜினிகாந்த் வருவார்ல, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் அந்த மாதிரி இருந்துச்சு அந்த காப்பு.
அஞ்சு பவுனோ எட்டு பவுனோ. அதை பார்த்துட்டு அவனுக்கு மனசே வரல. அதை அதை கழட்டி கொடுக்கவே அவனுக்கு மனசு வரல.
கழட்டாதீங்கன்னு அது கழட்டாத
ஒன்று போட்டிருந்தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை விளையாட்ட
அது நல்லா எப்படின்னா, அது எந்த மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
வில்லன் மாறி அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆஹா, அது அந்த மாறி மாறி இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரியும். அது என்ன தமிழ் ஏதோ ஒரு படம், சரத்குமார் படம். அந்த படத்துல வந்து அப்பா சரத்குமார் போட்டிருப்பாரு, அந்த மாதிரி போட்டிருப்பாரு. அது சூரியவம்சம் இல்லை, இன்னொரு படம் ரவுடியா இருப்பார் அவங்க அப்பா.
அதெல்லாம் கட்ட எனக்கு மனசு வரல.
அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ அதில் பயங்கரமாக போட்டிருப்பாரு. அந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே கழட்டாதீங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, அங்கே நீங்கள் எங்கே எங்கே வேணா சுற்றிக்கங்க, வெளியே போகும்போது கழட்டிடுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அங்கேயே கொஞ்ச நேரம் சுற்றி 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 பார்த்துட்டு இருந்தேன்.
ஆனா என்னோட கனவு என்னன்னா வேற பெரிய கணக்குலாம் எதுவுமே இல்லை.
ம் நீ சொல்லு, நீ சொல்றது எல்லாமே பெருசுதான், எனக்கு தான் தெரியும்.
என்னோட வீடு புண்ணியாச்சனை அப்ப எனக்கு வந்து அந்த செட்டு நகை போடணும்.
ம் வீடு புண்ணியாச்சுன்னா எப்போ சாமி?
எப்பன்னா நான் சொல்லலை,
முதல்ல வீடு கட்டுற எப்போ சாமி? முதல்ல அதை சொல்லுங்க சாமி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா வந்து என் வீடு புண் என்னோட வீடு புண்ணியாச்சுன்னு அப்ப நகை போட்டிருக்கணும் எனக்கு.
ரைட்டடி.
இங்க ஒரு ஆரம், இங்க ஒரு நெக்லஸ், இங்க ஒரு ஹாரம், ஒரு கம்மல், ஒரு இந்த இந்த தொங்குறது இப்படி ஒன்று.
ம் ம் இத்தனையும் நீ போடணும் அப்படின்னா நான் என்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கணும்.
கண்டிப்பா நான் வாங்குறேன்.
வீடு கட்டினாலே பாதி இழந்துருவோண்டாயா சாமி, தெரியாம பேசாத. வீடு கட்டுற முக்காவாசி பேர் பாதி இழந்துருச்சுன்னு சொல்றாங்களே, உனக்கு தெரியலையா?
பாப்போம்.
வீடு கட்டினாலே இருக்கிறதெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கும். இவங்க இருக்கிறதையே போட்டுக்கிட்டு இடத்தையும் கட்டிக்கிட்டு வீடையும் கட்டிக்கிட்டு.
ஒரு ஆசைதான் நடக்கும். நட நடக்க வைப்ப நடக்கும் நடக்கும்.
இதுக்கு பேர் ஆசை இல்லை சாமி, பேராசை. பார்த்துக்கலாம்.
பேராசை இல்ல, நடக்கணும். நான் ரொம்ப நாளா அதை உன்கிட்ட கேட்கிறேன்.
கேட்குற எனக்கும் தெரியுது, நானும் தான் கேட்குறேன். ராக்கெட்ல போகணும்னு ஆசையா இருக்குன்னு போக முடியுமா என்ன? அதெல்லாம் ஒரு ஆசைக்காக அப்படியே வச்சுக்கணும்.
அது கண்டிப்பா நான் என்னால நடத்த முடியுங்கிற ஒரு நம்பிக்கை.
என்ன
என்னால நான் போடுவேன் அப்படிங்கிறது.
லைட் வெயிட் ஜுவல்லரியா?
லைட் வெயிட் லைட் வெயிட் ஜுவல்லரியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு பவுன்ல போட்டாலும் பரவாயில்ல, அது நீட்டா போடணும்னு ஆசை.
வீடு கட்டுற ப்ராசஸ் எல்லாம் எப்பயாச்சும் திறப்போம்ல. எங்களுக்கு அந்த மைண்ட் செட் இப்போதைக்கு சுத்தமாகவே இல்லாமல் இருக்குது. அது பிளான் வரும்போது பார்த்துக்கலாம்னு அப்படியே விட்டாச்சு. கூடிய சீக்கிரம் பிளான் வரட்டும்.
கொஞ்சம் நிறைய பிளான் ஓடிட்டு இருக்கு மைண்ட்ல.
ஏன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். எப்படி சொல்கிறது,
இன்னைக்கே பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள். எத்தனை ஒரு வேலை செய்யறது மனுஷன்.
இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா எங்களை நாங்கள் சும்மா போய் ட்ரெஸ் எடுக்கிறீங்க வந்தால் பார்த்தீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த வீடியோ ஆஃப் ஆஃப் டு எப்படி சொல்லுவாங்க, அது ஆஃப் the camera வேற மாதிரி ஸ்ட்ரகிள், புலம்பிக்கிட்டே இருந்தோம்.
Off the camera எப்படின்னா ரெண்டு பேரும் பிச்சுக்கிறோம். அஸ்வின் ஜூஸ் ஏதாவது வாங்கி கொடுங்க அஸ்வின், ப்ரெஷரா இருக்கு.
நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவீங்களா? ஸோ அந்த வீடியோவில் நடக்கிறது வந்து எங்கள் ரியல் லைஃப் கிடையாது, ஒரு சின்ன பார்ட்.
இன்னைக்கு மட்டுமே சொல்ல போனா ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு மட்டுமே எங்களுக்கு எட்டு வீடியோ எடுக்கணும். எட்டு வீடியோ எடுக்கணும், டப்பிங் கொடுக்கணும், எக்கச்சக்கமான வேலை. மைண்ட் ப்ரெஷர்ல இருக்கு, சுத்திட்டு இருக்கோம்.
இது இதையும் முடிச்சுட்டு அதான் இதையும் முடிச்சுட்டு நம்ம வந்து அங்கே போக வேண்டியது.
ஃபங்க்ஷனு கோயில் ஃபங்க்ஷன் போகணும், காலையில ஊருக்கு கிளம்பணும், ட்ரெஸ் பேக் பண்ணணும், பணம் கையில சுத்தமா இல்லை.
ஸோ
அது மைண்ட் அப்படியே பிச்சுக்குது.
அதான் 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 சுத்தமாக இல்லைன்னு இல்லை, எங்கள் சென்னைக்கு போய் செலவுக்கு பண்ணுற அளவுக்கு இருக்குது, அவ்வளோதான்.
சென்னைக்கு போய் செலவு பண்ண, அது இப்பதான் இப்பதான் ஒருத்தவங்கள்ட்ட எப்படி சொல்றது, ஒரு ப்ரொமோஷன் பண்ணி அவங்க அமௌண்ட் அனுப்பிச்சு விட்டாங்க.
ப்ரொமோஷனோட அமௌண்ட் வந்து
இல்லைன்னா எங்களுக்கு கையில சுத்தமா இல்லை. இன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஸோ இத்தனை வேலை இருக்கிறதுனால நாங்கள் இப்போ வந்து இத்துடன் விடைபெறுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு.
எப்போவுமே எங்கள் லட்சியம். பாய்.
பாய்.